Hi, I am ROCKY Rocky. Kundalini yoga பயிற்சி பண்ணுறவங்க நம்ம சேனலில் போட்ட 2 வீடியோ மூலமாக குண்டலினியை பற்றி நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களை கூடுதலாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ குண்டலினி யோகம் பண்ணுறவங்க உடலில் பஞ்சபூதங்களோட ஸ்தானங்களை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரீரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஸ்தானத்தில் ஒரு குறிப்பிட்ட பூதத்தை தாரண பயிற்சி பண்ணுறது மூலமாக அந்த பூதத்தை வசப்படுத்த முடியும். இப்போ அந்த ஸ்தானங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பூமியோட ஸ்தானம். இந்த பூமியோட ஸ்தானம் அப்படின்றது நம்மளுடைய பாதத்திலேருந்து முழங்கால் வரைக்கும். ரெண்டாவது ஜலஸ்தானம். ஜலம்னா தண்ணி. இந்த ஜலஸ்தானம் அப்படின்றது நம்மளுடைய முழங்கால்லேருந்து நாபி வரைக்கும். மூணாவது அக்னிஸ்தானம். இந்த அக்னிஸ்தானம் அப்படின்றது நாபியிலிருந்து தொண்டை வரைக்கும். நாலாவது வாயுஸ்தானம். வாயுஸ்தானம் நம்மளுடைய தொண்டையிலிருந்து புருவ மத்தி வரைக்கும். இது வாயுஸ்தானம். அஞ்சாவது ஆகாயஸ்தானம். ஆகாயஸ்தானம் அப்படின்றது புருவ மத்தியிலிருந்து நம்மளுடைய பிரம்ம மந்திரம் வரைக்கும், நம்மளுடைய சகஸ்ராவோட உச்சி வரைக்கும். இது அஞ்சாவது ஸ்தானம், ஆகாயஸ்தானம். இப்படி பூமிஸ்தானம், ஜலஸ்தானம், அக்னிஸ்தானம், வாயுஸ்தானம், ஆகாயஸ்தானம் அப்படின்னு 5 பஞ்சபூதங்களுக்கும் நம்ம உடம்புல 5 ஸ்தானங்கள் இருக்குது. இதை குண்டலினி யோகம் பயிற்சி பண்ணுறவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இந்த நாதம்னா என்ன அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாதம் அப்படின்றது நம்மளுடைய மூலாதாரத்திலிருந்து பிரம்ம மந்திரம் வரைக்கும் இருக்கிறது. ஒரு வந்து தூய்மையான ஒரு பளிங்கு போல் இருக்கும். இதுதான் பிரம்மம் அல்லது பிரம்மாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. பயிற்சியோட ஆரம்ப காலத்தில் நம்மளுடைய கை, நம்மளுடைய கால்கள், உடம்புல இதெல்லாம் திடீர்னு வந்து ஒரு மடிப்பு ஏற்படும். சில சமயம் இதெல்லாம் ஆபத்தானவையாக கூட இருக்கும், ஆபத்து கூட விளைவிக்கலாம். ஆனால் இதுக்கு பயப்படவோ இல்லை வந்து கவலைப்படவோ வேணாம். அது என்னன்னா, உங்களுடைய உடம்புல பிராணசக்தியோட வேகம் வந்து அதிகரிக்கும். அப்போ அது வேகம் வந்து அதிகரிக்கும் போது உங்களுடைய தசைகளில் சுருக்கம் ஏற்படும். அந்த சுருக்கம் தான் அந்த மடிப்பு தான் அது. அதுக்கு பயப்படவெல்லாம் தேவையில்லை. இது கொஞ்ச நாள் போன பின்னாடி மறைஞ்சிரும். எப்படியா இருந்தாலும் ஒரு சாதகன் அப்படின்றவன் இந்த நிலையை தாண்டி தான் வரணும். முதல் தடவையாக நீங்கள் குண்டலினி வந்து எழுப்பப்பட்ட உடனே ஒரு யோகின்றவன் நான் சொல்ல போகிற அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதை பார்ப்பான் ஒரு கொஞ்ச நாளைக்கு இனிஷியல் ஸ்டேஜில்.
அது என்னென்னா, முதல்ல வந்து ஆனந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனந்தம் அப்படின்னா ஒரு ஆத்மீக இன்பம், ஒரு ஆன்மீக இன்பத்தை வந்து யோகி பெறுவான் ஒரு குண்டலினி எழுப்பப்பட்ட உடனே. அடுத்து வந்து கம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பம் அப்படின்னா அந்த சரீரம் நடுங்கிறது. திடீர்னு சரீரம் நடுங்கும், சில உறுப்புகள் மட்டும் நடுங்கும், இல்லை பாடி முழுசாவே நடுங்கும். இதை கம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உத்தன் அப்படின்ற ஒரு நிலையை வந்து அனுபவிப்பான். உத்தன் அப்படின்னா பூமியிலிருந்து திடீர்னு வந்து எழ்றது. நீங்கள் வந்து குண்டலினி யோகம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது பூமியில், அதாவது தரையில் உட்காந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கொஞ்சம் ஹைட்டுக்கு வந்து நீங்கள் எழுவீங்க. இதுதான் வந்து உத்தன் அப்படின்றது. இது பூமியிலிருந்து எழுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுராணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுராணி அப்படின்ற அனுபவத்தை நீங்கள் பெற முடியும். ஒரு தெய்வீக மதம் வந்து உங்களுக்குள்ளே ஆட்கொள்ளும், ஒரு தெய்வீக ஒரு வசீகரம் வந்து உங்களுக்குள்ளே குடிக்கொள்ளும். இதுதான் சுராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மூர்ச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. மூர்ச்சா அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு மயக்கம் வரலாம். ஏன்னா சக்திகள் வந்து திடீர்னு எழும்போது அதனுடைய தாக்கத்தால் உங்களுக்கு மயக்கம் ஏற்படலாம். இதை வந்து மூர்ச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நித்ரா. நித்ரான்னா தூக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தூக்க நிலைக்கு, ஒரு மயங்கிய ஒரு தூக்க நிலைக்கு போவீங்க. ஆனால் உண்மையான தூக்கம் இல்லை இது. இது குண்டலினி யோக தூக்கம். நினைவுகள் எல்லாம் இருக்கும். இது குண்டலினி யோக தூக்கம். இது நித்ரா நிலை. ஆனந்தம், கம்பன், உத்தன், சுராணி, மூர்ச்சா, நித்ரா, இந்த நிலைகள்லாம் நீங்கள் குண்டலினி எழுப்பப்பட்ட உடனே இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. யோக வாழ்க்கையில் ஒரு நல்ல ஆரோக்கியம், பசியை தாங்கிறது, தாகத்தை சகிச்சுக்கிறது, ஒரு நீண்ட காலமாக பட்டினி கிடக்கிறது, உஷ்ணத்தை வந்து குளிர்ச்சிப்படுத்துறது, பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். யோக வாழ்க்கையில் நீங்கள் சரியாக நீங்கள் பயிற்சி பண்ணி குண்டலினி சக்தி எழுப்புனீங்கன்னா நான் சொன்ன இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கைவரப்பெறும். இப்போ நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. இந்த வேதாந்திகள் அப்படின்னு சொல்கிறவங்க சில சிந்தனைகளை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த சிந்தனைகளில் தான் சில ரகசியங்கள் இருக்குது. அவங்க சிந்தனைகளில் தான் இந்த வாழ்க்கை, அந்த யோக வாழ்க்கை அப்படின்றத வடிவமைக்கிறாங்க. அந்த சிந்தனை அவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்கும். மீதி வந்து அந்த சிந்தனை இல்லாமல் நீங்கள் யோக வாழ்க்கை, யோக பயிற்சி பண்ணாலும் அந்த பலன் அப்படின்றது சரியாக உங்களுக்கு கிடைக்காது. சிந்தனை அப்படின்றதும் சரியாக வேணும். இதில் முக்கியமாக அவங்க 3 சிந்தனையை வந்து எப்போவுமே எடுத்துக்கிறாங்க. ஒன்று அந்த கரண லய சிந்தனை, 2 பஞ்சபூத லய சிந்தனை, 3 ஓங்கார லய சிந்தனை. இந்த லயம் அப்படின்னா ஒன்றுபடுதல், ஒன்றாதல் அப்படின்னு எடுத்துங்க. எது கூட? பிரம்மத்து கூட ஒன்றிணைதல் அல்லது பிரம்மமாக மாறுதல் அப்படின்னு எடுத்துங்க. இந்த அந்த காரணம் பஞ்சபூதம் ஓம்காரம் அப்படின்ற 3 சிந்தனைகளாக வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இதில் அந்த காரண லய சிந்தனை அப்படின்னா இதில் மனசு புத்தியால், புத்தி அவ்யக்தால், அவ்யக்தம் பிரம்மத்தால் ஒன்றுபட கலந்துட்டுருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க அவங்களுக்குள்ள. இதில் மனசு புத்தியாலையும் புத்தி அவ்யக்தம். அவ்யக்தம் அப்படின்னா நம்மளுடைய மனிதனுடைய சரீரத்துக்கும் அல்லது ஜீவாத்மாவுக்கும் இந்த பரமாத்மா இருக்குது இல்லையா, இந்த பரமாத்மாவுக்கும் அல்லது பிரம்மத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையை தான் நம்ம அவ்யக்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜீவாத்மாவில் இருக்கிற இந்த மனசு அதனுடைய புத்தியாலையும் அந்த புத்தி அவ்யக்தியாலையும் இந்த அவ்யக்தம் பிரம்மத்திலையும் ஒன்றுபட கலந்துருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க. அந்த சிந்தனையை வந்து அவங்க எப்பயுமே வச்சுருப்பாங்க. இது ஒரு செயின் மாதிரி. மனசு புத்தி, புத்தியிலேருந்து அவ்யக்தம், அவ்யக்திலேருந்து பிரம்மம், இதெல்லாம் அப்படியே ஒரு செயின் மாதிரி வந்து அப்படியே கலந்துட்டு இருக்குது அப்படின்ற சிந்தனையை அவங்க எப்போவுமே வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் லய சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த பஞ்சபூத லய சிந்தனை அப்படின்றது அதில் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, பூமி அப்படின்றது ஜலத்துலையும், அந்த பஞ்சபூதம்னா 5 பூதங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த பூமி அப்படின்றது ஜலம், ஜலம்னா தண்ணிலையும், இந்த ஜலம் அப்படின்றது நெருப்புலையும், இந்த நெருப்பு அப்படின்றது காற்றுலையும், காற்று அப்படின்றது ஆகாயத்துலேயும், ஆகாயம் அப்படின்றது அவ்யக்திலையும், அவ்யக்தம் அப்படின்றது பிரம்மத்திலையும் கலந்துருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. இதை நீங்களும் நினச்சிக்கணும். நீங்கள் பயிற்சி பண்ணுறவங்களா தான் இதெல்லாம் நீங்கள் நினைக்கணும். எப்படி இந்த பஞ்சபூத லயச்சிந்தனையில் அவங்க எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பூமி ஜலத்திலையும், ஜலம் நெருப்புலையும், நெருப்பு காற்றுலையும், காற்று ஆகாயத்திலையும், ஆகாயம் அவ்யக்திலையும், அவ்யக்தம் பிரம்மத்திலையும் கலந்துருக்குது அப்படின்ற சிந்தனையை அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம்கார சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் எப்படி நினைக்கணும் அப்படின்னா, விஸ்வம் விராட்டில் கலந்துருக்குது, தேஜஸ் இரண்ய கர்ப்பனில் கலந்துருக்குது, பிரக்ஞா ஈஸ்வரனை கலந்துருக்குது. இப்படி நீங்கள் நினச்சிக்கணும். இப்படி அவங்க நினச்சிருக்காங்க. இது ஓங்கார லய சிந்தனையில். இதில் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த வார்த்தைகள் புரியாது. விஸ்வம் விராட்டில், தேஜஸ் இரண்ய கர்ப்பனில், பிரக்ஞா ஈஸ்வரனில் கலந்துருக்குது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரியாது. நான் சொல்கிற மாதிரி என்னென்னு, வீராட் அப்படின்னா ஆ அப்படின்ற எழுத்து. நம்மளுடைய அகரம் இருக்குது இல்லையா, தமிழ் எழுத்தில் அகரம் இருக்குது இல்லையா, ஆ அப்படின்ற எழுத்து. ஹிரண்ய கர்ப்பன் அப்படின்னா ஊன்ற எழுத்து, உகரம்.
ஈஸ்வரன் அப்படின்னா இம் அப்படின்ற எழுத்து, மகரம் இம். இப்போ இந்த மூணு எழுத்துனால தானே ஓம் அப்படின்ற ஓங்காரம் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆ அகரம், உ உகரம், இம் அப்படின்றது மகரம். இந்த மூணும் சேர்ந்து தான் ஓம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஓங்கார சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு சிந்தனைகளையும் இந்த வேதாந்திகள் அப்படின்றது கை கொள்ளுவாங்க. ஏன்னா லயம் பெறத்துக்கு, ஒரு லயம் பெறத்துக்கு இந்த சிந்தனைகளை அவங்க வச்சுனே இருப்பாங்க. என்னென்னா அந்தகரண லய சிந்தனை, பஞ்சபூத லய சிந்தனை, ஓங்கார லய சிந்தனை. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த புத்தின்றது, இந்த எண்ணம் அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்கணும். இந்த சிந்தனைகள் அப்படின்ட்டு இருக்கணும். இதை நான் சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ மனசு புத்தி, மனசு புத்தி, அவ்யக்தம், பிரம்மம் இதெல்லாம் ஒன்றா கலந்துட்டுருக்குது. அப்புறம் பூமி ஜலத்துலேயும், தண்ணி அப்படின்றது நெருப்புலையும், நெருப்பு அப்படின்றது காற்றுலையும், காற்றுன்றது ஆகாயத்துலேயும், ஆகாயம் அப்படின்றது அவ்யக்தம் பிரம்ம நிலைக்கு முன்னாடி நிலை அதுலேயும், அவ்யக்தம் அப்படின்றது பிரம்மத்துலேயும் அப்படியே ஒரு செயின் மாதிரி கலந்துட்டுருக்குது அப்படின்றத நீங்கள் நினைக்கணும். அதே மாதிரி அகரம் அப்படின்றதும் உகரம் அப்படின்றதும் மகரம் அப்படின்றதும் ஒன்றா சேர்ந்து, அதாவது விராட், இரண்ய கர்ப்பன், ஈஸ்வரன், இந்த மூணும் சேர்ந்து ஓங்காரமாக கலந்துருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இந்த சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கணும். இது வேதாந்திகள் லயத்துக்கு பயன்படுத்துகிற லய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு யோகி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குண்டலினி பயிற்சி பண்ணி குண்டலினி சக்தியை எழுப்புறான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்படி குண்டலினி சக்தியை எழுப்பிட்டா அந்த குண்டலினி சக்தி ஸ்ட்ரெயிட்டாக மூலாதாரத்துலேருந்து சகஸ்ராவுக்கு போகிறது இல்லை. அதுக்கு இடையில நிறைய வேலைகளை செய்யுது. இதில் ஒவ்வொரு சக்கரத்து மூலமாகவும் நம்ம இதில் செலுத்த முடியும். இந்த குண்டலினி சக்தியை ஒவ்வொரு சக்கரத்துலேயும் அதை செலுத்த முடியும். அதில் செலுத்தி சில செயல்பாடுகளை செய்ய முடியும். அந்த செயல்பாடுகள்லாம் அந்த குண்டலினி சக்தி செஞ்சு முடிச்சிட்டு பின்னாடி தான் அது ஸ்ட்ரெயிட்டாக சகஸ்ராவுக்கு போகும். இப்போ சகஸ்ராவை அது வந்து அடைஞ்சிட்ட பின்னாடியும் குண்டலினி வந்து மறுபடியும் மூலாதாரத்துக்கு இறங்குறதும் உண்டு. யோகி அந்த குண்டலினி சக்தியை ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தில் நிறுத்தவும் முடியும். இது சகஸ்ராவுக்கு போயிட்டு சகஸ்ராவில் அது தங்கிரும் அப்படின்ற ஒரு கணக்கு இல்லை, அது கீழே இறங்கும். யோகி எந்த சக்கரத்தில் வந்து அநாகதத்துலேயோ இல்லை விசக்திலேயோ மணிப்பூரகத்திலேயோ மூலாதாரத்திலேயோ இல்லை வந்து ஆக்ஞையிலையோ எங்கே நிறுத்தணும் அப்படின்னு ஒரு யோகி நினைக்கிறானோ அந்த இடத்துல குண்டலினி சக்தியை நிறுத்தலாம். ஆனால் ஒரு யோகி சமாதி நிலையை அடைஞ்சு அவன் கைவல்யத்தை அடைஞ்சிட்ட பின்னாடி அந்த குண்டலினி எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் மூலாதாரத்துக்கு திரும்பாது. அது மேலே ஏறினது ஏறினது தான். எப்போ ஒரு யோகி சமாதி நிலையில் நிலைச்சி அவன் கைவல்யத்தை அடைஞ்சிட்டானோ அப்போ அந்த குண்டலினி கீழே இறங்கவே இறங்காது. அவன் அது மேலே தான் இருக்கும். அது அவனாக நினச்சா கூட அதை கீழே இறக்க முடியாது. குண்டலினி சகஸ்ராவுக்கு போயிட்ட பின்னாடி உங்களுடைய சரீரம் இருக்கும், ஆனால் சரீரம் இருக்குது அப்படின்ற உணர்வு இருக்காது. கைவல்யத்தை அடைஞ்சிட்ட பின்னாடி சரீரம் வந்து ஒரு உயிர் இல்லாதது மேலே அது ஆயிடும்.
ஒரு சாதகன் வந்து கைவல்யத்தை அடையணும் அப்படின்னா அவனுடைய இதயம் வந்து கள்ளம் கபடமற்று அது வந்து சுத்தமாக இருக்கணும். அதற்கான மந்திரத்தை, எந்த மந்திரத்தை நீங்கள் குண்டலினி சக்திக்கு எழுப்புறதுக்கு நீங்கள் பயன்படுத்தினாலும், அதாவது ஜப முறையிலையும் குண்டலினி சக்தியை வந்து எழுப்ப முடியும். அந்த ஜப முறையில் எழுப்பணும் அப்படின்னா ஒரு மந்திரம் தேவை இல்லையா? அந்த மந்திரத்தை நீங்கள் யாருக்கிட்ட வந்து பெறணும் அப்படின்னா மகான்கள் கிட்ட தான் பெறணும். அது எந்த மகானாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மகான் கிட்ட தான் அந்த மந்திரத்தை வந்து அது உபதேசம் பெறணும். அப்படி பெற்று நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணும்போது உங்களுடைய குண்டலினி சக்தியை ஜபம் மூலமாகவும் எழுப்பலாம். அதனால் அந்த மந்திரத்தில் அந்த சாதகனுக்கு நம்பிக்கை இருக்கணும். நான் முன்னாடி நம்பிக்கை அப்படின்னு ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன். அந்த அந்த மந்திரத்தில் எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி அதை மந்திரமாக பயன்படுத்த முடியும். ஏன்னா அந்த மந்திரத்தில் நம்பிக்கை வச்சா அந்த மந்திரத்துக்கு சக்தி வரும். அது எந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி, அது முன்னாடியே நான் ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன். அந்த மந்திரத்தில் உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அந்த மந்திரத்தை ஒரு மகான் கிட்ட இருந்து தான் வாங்கணும். அப்படி வாங்கி அந்த மந்திரத்தை ஜபம் செய்யும்போது உங்களுடைய குண்டலினி வந்து எழுந்துரும். ஜபமே போதும். சரி, ஓகே. இந்த நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த குண்டலினி எழுப்புறதுக்கு வந்து நிறைய முறைகள் இருக்குது. ஞான யோகம், மந்திர யோகம் இருக்குது, ஹட யோகம் இருக்குது, ராஜயோகம் இருக்குது. இன்னும் நிறைய முறைகளில் வந்து இந்த குண்டலினியை எழுப்ப முடியும். ஆனால் எந்த நிலையில் நீங்கள் எழுப்புனாலும் ஒரு சாதகன் அப்படின்றவன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 8 நிலைகளை நீங்கள் கடைபிடிச்சே ஆகணும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்ற இந்த 8 நிலையும் இது வந்து பேசிக் அடிப்படை. நீங்கள் எந்த யோகம், ஞான யோகமாக இருக்கலாம், மந்திர யோகமாக இருக்கலாம், ஹட யோகமாக இருக்கலாம், ராஜ யோகமாக இருக்கலாம், எந்த யோகத்தை நீங்கள் கை கொண்டு குண்டலினி பயிற்சி பண்ணாலுமே நீங்கள் இந்த 8 நிலைகளை நீங்கள் கடைபிடிக்கணும். இது எல்லாம் கடைபிடிச்சி நீங்கள் உங்கள் குண்டலினி சக்தியை எழுப்ப முடியும். குண்டலினி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி குண்டலினி பற்றி நம்ம 2 காணொலி போட்டிருப்போம். அதில் தெளிவாக அத்தனை விஷயங்களையும் அடிப்படையிலிருந்து எண்டு வரைக்கும் அழகாக தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் குண்டலினி பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் அந்த பயிற்சி செய்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அதனுடைய புரிதல் இருக்கும். அது அந்த புரிதலோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சீக்கிரமாக பலனை நீங்கள் அறுவடை பண்ணலாம், பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஓகே, குண்டலினி பயிற்சி பண்ணுறவங்க நல்ல ஒரு தூய இதயத்தோட, சுத்தமான மனதோட, எந்த ஒரு பற்றுதலும் இல்லாமல், பற்றுதலுக்கு ஆட்படாமல், உலக பந்தங்களில் போய் அந்த பந்த சுழற்சியில் சிக்கிக்காமல், தெளிவாக தனிச்சு நின்று மனசை சுத்தமாக வச்சு பிரம்மத்தை நினச்சி மந்திர ஜபம் மந்திர ஜபம் பண்ணி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை யோகத்தில் தியானம் மூலமாக பண்ணுறதா இருந்தாலும் சரி, தெளிவான மனநிலையோட பண்ணுங்க. ஏன்னா இதில் பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சக்தி வந்து ஒவ்வொரு சக்கரத்துலேயும் பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம சரீர அழுக்குகளையும் ஒளி உடல் அழுக்குகளையும் நம்மளுடைய மனசெல்லாம் சுத்தமாக வச்சு பண்ண சொல்லுவாங்க. அதான் நம்ம சித்த பிரமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த குண்டலினியில் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டாலோ, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ, நம்ம சரியாக செய்யலைனாலோ, எங்கன்னா பிளாக் ஆகிட்டாலோ நமக்கு சித்த பிரமை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை நம்ம பயன்படுத்துறதுக்காக சொல்கிறதில்ல, ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறது தான். ஸோ எப்படி முறையாக பயிற்சி பண்ணணுமோ முறையாக பயிற்சி பண்ணுங்கள். நம்ம முறையாக பயிற்சி பண்ணுறதுக்கான அத்தனை தகவலும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுன்னு தான் பண்ணுறோம். எப்படி எப்படி பண்ணணும், நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, நம்மளுடைய சுசும்னை நாடி எப்படி போகுது, எப்படி வேலை செய்யுது, எத்தனை சக்கரங்கள் இருக்குது, அந்த சக்கரத்தில் குண்டலினி எப்படி எழும், எங்கே படுத்திருக்குது, எப்படி எழுப்பணும், எல்லா முறைகளையும் தெரிஞ்சு தான் நம்ம பண்ணுறோம். அப்படி தெரிஞ்சு பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ இருந்தாலும் தெளிவான மனநிலையோடு பண்ணுங்கள். நிறைய அந்த குண்டலினி பயிற்சி பண்ணும்போது நிறைய சித்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். அதாவது அது ஒரு பிரம்மையாக தோணும். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்துடக்கூடாது. சில காட்சிகள் கூட உங்களால் பார்க்க முடியும். அதில் போய் நீங்கள் வந்து அதிலே மூழ்கின்னு இருக்கக்கூடாது. உங்களுடைய டார்கெட் என்னவோ அந்த டார்கெட்டை நோக்கி நீங்கள் பயிற்சி பண்ணணும். இடையில இருக்கிற அந்த மாயாஜாலங்களுக்கெல்லாம் நீங்கள் சிக்கிடக்கூடாது. சரி, ஓகே, பத்திரமா நீங்கள் இந்த குண்டலினி யோக பயிற்சியை பண்ணுங்கள். குண்டலினியை எழுப்புங்க. நன்றி.